என்னதான் பல தமிழ் தொலைக்காட்சிகளில் பல சீரியல்கள் ஓடிட்டு இருந்தாலும் அதிக மக்களால் பேசப்படுற sembaruthi serial தான் டிஆர்பியில் ஃபஸ்ட்டாக இருக்கிறது. இந்த பிரபலமான sembaruthi serial ரொம்பவும் பிரபலமான ஜீ தமிழ் சேனலில் தான் ஒளிபரப்பாயிட்டிருக்கு. இந்த சீரியலுக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் உலக அளவுலையும் மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது. இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் யாருன்னா இதில் நடிச்சிட்டு இருக்க கார்த்திக்கும் சபானாவும் தான். இவங்களுடைய யதார்த்தமான நடிப்பால் இந்த சீரியலுக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது. சபானாவோட சொந்த ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா கேரளா. செம்பருத்தி சீரியலில் இப்போது நடிக்கிறதுனால சென்னையில் தங்கி ஷூட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுடைய ஃபேமிலி எல்லாமே கேரளாவில் இருக்கிறதுனால சபானா அடிக்கடி அங்கே போயிட்டு வருவாங்க. நேற்றைய தினம் அவங்களோட ரிலேஷன் ஃபங்க்ஷனுக்காக கேரளா போகலான்னு முடிவு பண்ணியிருந்திருக்காங்க. ஷூட்டிங் முடிச்சுட்டு ஃப்ளைட் எதுவும் கிடைக்காததுனால காரில் போகலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. காரில் பயணம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதே சமயம் சபானாவோட டிரைவர் 2 நாளாக டிரைவ் பண்ணதுனால சரியாக தூக்கம் இல்லையாம். அதனால கார் ஓடிட்டு இருக்கப்போ அசந்து தூங்குனதுனால நேற்று இரவு கேரளாவில் இருக்கிற நேஷ்னல் ஹைலைட் போஸ்டில் போயிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக கார் டிரைவர் நிதானமாகி காரை நிப்பாட்டி இருந்திருக்காரு. இதில் நல்ல விஷயம் என்னன்னா 2 பேருமே சின்ன காயத்தோட பிழைச்சிருக்காங்க. அதன் பிறகு சம்பவ இடத்துக்கு வந்த ஹைலைட் பேக்ரோல் ஆம்புலன்ஸ் மூலமாக ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி சிகிச்சை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நடிகை சபானா வேறு கார் மூலமாக கேரளா போயிருக்காங்க. இந்த செய்தி சபானா ஃபேமிலிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் செம்பருத்தி சீரியலில் 2 நாளைக்கு சபானாவை பார்க்க முடியாதுன்னு ஒரு நியூஸ் வெளியாகிருக்கு. இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.